பள்ளி மேலாண்மை குழு என்றால் என்ன? பள்ளி மேலாண்மை குழு என்பது குழந்தைகளின் இலவச கட்டாயக்கல்வி உரிமைச் சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பதின் அடிப்படையில் அமைக்கப்பட்ட ஒரு குழு. அரசு பள்ளியை வழிநடத்த அப்பள்ளி மாணவர்களின் பெற்றோர்களை மையமாக கொண்டு உருவானதே பள்ளி மேலாண்மை குழு. பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் படிக்கும் பள்ளியை முன்னேற்ற பள்ளி நிர்வாகத்துடன் இணைந்து தேவையான திட்டங்களை தீட்டி செயல்படுத்த இந்த குழு அதிகாரம் அளிக்கிறது. எந்தெந்த பள்ளிகளில் பள்ளி மேலாண்மை குழு உருவாக்க வேண்டும்? கல்வி உரிமை சட்டத்தின்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து வகை அரசு தொடக்க, நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளிலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளிலும் பள்ளி மேலாண்மை குழு அமைக்கப்பட்டு செயல்படும். ஆனால் சுயநிதி பள்ளிகளிலோ இந்த குழுவினை அமைக்க வாய்ப்பு இல்லை. பள்ளி மேலாண்மை குழுவில் யாரெல்லாம் உறுப்பினராக இருக்க வேண்டும்? அப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்கள் பதினான்கு பேர், தலைமை ஆசிரியர் ஒருவர், ஆசிரியர் ஒருவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்கள் அல்லது நகர்ப்புற உறுப்பினர்கள் இரண்டு பேர், கல்வியாளர் ஒருவர், சுய உதவிக்குழுவில் உள்ள பெற்றோர் ஒருவர். அடுத்து பெற்றோராக இருக்கும் அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள் மூன்று பேர். அடுத்து அரசு பள்ளி முன்னாள் மாணவர் ஒருவர். இந்த குழுவின் தலைவராக யார் இருப்பார்? பள்ளி மேலாண்மை குழுவின் தலைவராக அந்த பள்ளியில் படிக்கும் மாணவரின் தாய் அல்லது தந்தை தலைவராக இருப்பார். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். பள்ளி மேலாண்மை குழுவின் துணைத் தலைவர் யார் இருப்பார்? அதாவது பள்ளியில் படிக்கும் மாற்றுத்திறனாளி மாணவரின் பெற்றோர், பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்களாக உள்ள தூய்மை பணியாளர்கள், அடுத்து எஸ்சி எஸ்டி வகுப்பைச் சார்ந்த குழந்தையின் பெற்றோர்கள், பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பெற்றோர்களாக உள்ள எய்ட்ஸ் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள பெற்றோர்கள், பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் பாதுகாவலராக உள்ள திருந திருநர்கள். குழுவில் மொத்தம் எத்தனை உறுப்பினர்கள்? கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளி மேலாண்மை குழுவில் மொத்தம் இருபது உறுப்பினர்கள் மட்டுமே இருப்பார்கள். அரசாணை எண் முப்பத்தி ஒன்பது நாலு ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி அரசு பள்ளி முன்னாள் மாணவர்கள், அதாவது பெற்றோர்கள் மூன்று பேரும், அரசு பள்ளியில் படித்த பெற்றோர் அல்லாத முன்னாள் மாணவர் ஒருவரும் என நான்கு உறுப்பினர்கள் குழுவில் இணைக்கப்பட வேண்டும். இதன்படி பள்ளி மேலாண்மை குழுவில் மொத்தம் இருபத்தி நான்கு உறுப்பினர்கள் இருப்பார்கள். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகள் ஆகும். பள்ளி மேலாண்மை குழுவில் எத்தனை சதவீதம் பெண்கள் உறுப்பினராக இருக்க வேண்டும்? மொத்த உறுப்பினர்களில் ஐம்பது சதவீதம் பேர் பெண்களாக இருக்க வேண்டும். பள்ளி மேலாண்மை குழுவில் எத்தனை சதவீதம் பெற்றோர் உறுப்பினராக இருக்க வேண்டும்?
பள்ளி மேலாண்மை குழுவில் உள்ள மொத்த உறுப்பினர்களில் எழுபத்தைந்து சதவீதம் பேர் பெற்றோராக இருக்க வேண்டும். மகளிர் சுய உதவிக்குழு, கிராம பஞ்சாயத்தின் நிலைக்குழுக்கள் உள்ளிட்ட குழுக்களில் உறுப்பினராக இருந்தால் பள்ளி மேலாண்மை குழுவில் இடம்பெறலாமா? தாராளமாக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக இடம்பெறலாம். பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தை எப்போதெல்லாம் கூட்டலாம்? பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தை மாதம் ஒரு முறை, மேலும் தேவைப்படின் எத்தனை முறை வேண்டுமானாலும் சிறப்பு கூட்டமாக கூட்டலாம். பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தினை ஒருங்கிணைப்பது மற்றும் கூட்ட தேதியினை உறுப்பினர்களுக்கு தெரிவித்து அழைப்பு விடுவிப்பது யார்? தலைமையாசிரியர் கூட்டத்தின் அழைப்பாளர் மற்றும் ஒருங்கிணைப்பாளர் ஆவார். பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் வைக்கப்பட வேண்டிய பதிவேடுகள் மற்றும் ஆவணங்கள் என்னென்ன? பள்ளி மானிய தொகை வரவு செலவு கணக்கு பதிவேடு, தீர்மான பதிவேடு, பள்ளி வளர்ச்சிக்கான பதிவேடு, அரசு மற்றும் கல்வி அலுவலகங்கள் மூலமாக வழங்கப்படும் நிதி சார்ந்த செலவினம், வங்கி கணக்கு புத்தகம் உள்ளிட்ட பள்ளி தொடர்பான பதிவேடுகளை தேவைப்படும் பட்சத்தில் வைக்கலாம். உறுப்பினர்கள் தங்கள் கருத்துக்களை பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தின் போது மட்டும்தான் சொல்ல முடியுமா? உறுப்பினர்கள் பள்ளி மேம்பாடு தொடர்பான தங்கள் கருத்துக்களை பள்ளியிடம் எப்போது வேண்டுமானாலும் சொல்லலாம். பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தில் கருத்துக்களை தெரிவிக்கும் போது அவை தீர்மானங்களாக நிறைவேற்றப்பட்டு முழுமையாக அங்கீகரிக்கப்படும். பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் முறையாக கூட்டப்படவில்லை என்றால் யாரிடம் சொல்வது? மாவட்ட அளவில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களிடம் உரிய முறையில் தெரிவிக்கலாம். பள்ளியில் உள்ள எந்தெந்த ஆவணங்களை பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பார்வையிடலாம்? கீழ்காணும் பதிவேடுகளை பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் பார்வையிடலாம். பள்ளி ஆசிரியர் வருகை பதிவேடு, பள்ளி ஆசிரியர்கள் விடுப்பு பதிவேடு, மாணவர்களின் வருகை பதிவேடு, இடைநின்ற மாணவர்கள் பதிவேடு, அரசு அல்லது கல்வித்துறை மூலம் வழங்கப்படும் நிதி விவரங்கள் கொண்ட பதிவேடு, மாணவர் பயண பாதுகாவலர் பதிவேடு, வங்கி புத்தகம். உறுப்பினர்களின் கடமைகள் எவை? உறுப்பினர்களின் கடமைகள் என எதை சொல்கிறோம்? நம் பள்ளி, இதில் படிப்பவர்கள் நம் குழந்தைகள். நம் குழந்தைகளின் நலனுக்காக பள்ளியின் அனைத்து வித செயல்பாடுகளிலும் நாம் பங்களிப்பு செய்பவராக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு இயங்குவதே பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரின் முக்கிய கடமையாகும். பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மாதம் ஒரு முறை சிறப்பாக செயல்பட ஒத்துழைப்பு கொடுப்பது. தரமான கல்வி, சுகாதாரமான பள்ளி வளாகம், பாதுகாப்பான சூழல் ஆகியவை எனது உரிமை, எனது குழந்தையின் உரிமை என்பதை உணர்ந்து செயல்படுவது. கல்வி உரிமை சட்டத்தை மதித்து நடப்பேன் என ஒரு பொறுப்புள்ள பெற்றோர் உறுப்பினர் என்ற முறையில் உறுதியேற்பது.
பள்ளி மேலாண்மை குழுவின் மிக முக்கியமான பணிகள் என்னென்ன? பள்ளி செல்லும் வயதுடைய நம் கிராமத்தில் உள்ள குழந்தைகள் அனைவரும் பள்ளியில் சேர்வதை உறுதிப்படுத்துவது, இடைநின்ற மாணவர்களை கண்டறிந்து பள்ளியில் மீண்டும் சேர்த்தல், பள்ளியை சுற்றியுள்ள பகுதிகளிலும் மாற்றுத்திறன் கொண்ட குழந்தைகளை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான வசதிகள் பள்ளியில் இருப்பதை உறுதி செய்தல், பள்ளியின் அனைத்து வித செயல்பாடுகளின் தரத்தினை கண்காணித்தல், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் குறைந்தது வாரத்தில் ஒரு முறையாவது பள்ளிக்குச் சென்று குழந்தையின் கல்வி தரத்தையும் கல்வி சூழலையும் பார்த்து கேட்டு அறிந்து கொள்வதை உறுதிப்படுத்துவது. பள்ளியின் உட்கட்டமைப்பு, குழந்தைகளுக்கு வழங்கப்படும் மதிய உணவு, விலையில்லா கற்றல் உபகரணங்கள் விநியோகம் மற்றும் குழந்தைகள் உரிமைகள் உள்ளிட்டவற்றை தொடர்ந்து கண்காணிப்பது. கல்வி தரத்தையும் பள்ளி கட்டமைப்பு மற்றும் சூழலையும் மேம்படுத்தி பள்ளி வளர்ச்சி திட்டம் தயாரித்து அதை நிறைவேற்ற ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளையும் அதற்கான நடைமுறைகளையும் முறையான வகையில் தலைமை ஆசிரியர் மூலமாகவும் அரசிடம் கோரி பெறுவது. பள்ளி மேலாண்மை குழு முன்மாதிரி குழுவாக செயல்பட எந்த விஷயங்களில் கவனம் செலுத்தப்பட வேண்டும்? பள்ளி குழந்தைகள் நலனில் அக்கறையோடு செயல்படுவது, பள்ளி வயதுள்ள பள்ளியில் சேரக்கூடிய குழந்தைகளை கண்டறிந்து சேர்ப்பது, இடைநின்ற குழந்தைகளை கண்டறிந்து பள்ளிக்கு கொண்டு வருவது, மாணவர்களின் கற்கும் திறனில் அக்கறை காட்டுவது, பள்ளியின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வது உள்ளிட்ட பணிகளில் கவனம் செலுத்தும் குழுவையே முன்மாதிரி குழுவாக நாம் பார்க்கின்றோம். தொடர்ந்து பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திற்கு வராத உறுப்பினர்களை என்ன செய்யலாம்? பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்திற்கு வராத உறுப்பினர்கள் தொடர்ந்து கூட்டத்திற்கு வருவதின் அவசியத்தை வலியுறுத்தி வருகையை உறுதி செய்யலாம். பள்ளி மேலாண்மை குழுவில் அப்பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் உறுப்பினராக இருக்கலாமா? கல்வி பெறும் உரிமை சட்டத்தின்படி பள்ளியில் படிக்கும் மாணவர் பள்ளி மேலாண்மை குழுவில் உறுப்பினராக இடம்பெற முடியாது.